விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்க கோரி மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்து மனு கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு அளவிலான விருத்தாசலம் கோட்டம், நல்லூர், கம்மாபுரம், மங்களூர் மற்றும் விருத்தாசலம் ஒன்றியம் ஆகிய அலுவலகங்களில் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் நூறு மாற்றுத்திறனாளிகள் சார்பில் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை கொடுக்கவில்லை. அதனை உடனே கொடுக்க கோரியும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளால் கொடுக்கப்பட்ட நூறு மனுதாரர்களுக்கு உடனடியாக வேலை வழங்க கோரியும் நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கால தாமதத்துடன் சம்பளம் வழங்கப்படுவதை கண்டிப்பதுடன் இத்தொகையினை பதினான்கு நாட்களுக்குள் வழங்காமல் கால நீட்டிப்பு செய்து வருவதால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு சம்பள பட்டுவாடா சட்டத்தின் கீழ் சம்பளம் தர வேண்டிய நாளிலிருந்து அடுத்து வரும் ஒவ்வொரு நாட்களுக்கும் உரிய இழப்பீடு தொகை வழங்கிட ஆவண செய்ய கோரியும் முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மாநில குழு உறுப்பினர் ரவீந்திரன் தலைமையில் மனு கொடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் மனு கொடுக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.